க்ருதஜ்ஞஹ அப்படின்னு பேர் கொடுக்கிறார். க்ருதஜ்ஞஹ நமக்கு நல்லா தெரியும். கிருத அப்படின்னா செயல், செயல், கிரு செயல், ஞ அப்படின்னா அறிவான். ஸோ நாம் என்னெல்லாம் செய்யறோமோ அது எல்லாத்தையும் தெரிஞ்சவரா இருக்கணும். அவனுக்கு பேரு க்ருதஜ்ஞஹ. என்னெல்லாம் செய்யறோம் நம்ம? என்னெல்லாம் செய்யறோம் பகவானுக்கு? பகவானுக்கு ஒண்ணும் செய்யறது கிடையாது. சரி, இந்த உலகத்துல என்ன பண்றோம்? எல்லா குற்றத்தையும் பண்றோம். அதெல்லாம் தெரியுமா பகவானுக்கு அப்படின்னா அதெல்லாம் தெரியாதான். ஏன்னா நம்மள ராமாயணத்தை படிச்சுட்டு இருக்கும்போது ராமாயணத்துல இந்த ஸ்லோகம் வரும். கதஞ்சித்து உபகாரேன, கதஞ்சித்து உபகாரேன கிருத்தேனைவ துஷ்டதி. ஒருவன் கதஞ்சித்துன்னு சொல்லி சொல்றார், கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு வகையில பகவானுக்கு ஒரு சின்ன உதவி பண்ணிட்டான் அப்படின்னா அது என்ன பண்றாரு? பெரிய உபகாரமா பகவான் என்னைக்கு ஞாபகம் வச்சுட்டு இருப்பாரு. ஆனா அதுக்கு ஆப்போசிட் என்ன சொல்றாரு? ந ஸ்மரதி அபகானா ந ஸ்மரதி அபகாராணாம். அதையே ஒருத்தன் அபகாரம் பண்றான், தப்பு பண்றான், அபராதம் பண்றான். எத்தனை பண்றான்? ஒன்னா ரெண்டா? சதாம் அபி, எண்ணிடங்காம தப்பு பண்றான். எத்தனை தப்பு பண்ணாலும் என்ன பண்றது கிடையாது பகவான். ந ஸ்மரதி, ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிறாரா. காரணம் என்னது? ஆத்ம வித்தையா. அவர் என்னைக்கும் ஆத்மாவில் ரொம்ப சந்தோஷமா உன்னமா நம்மள மாதிரி அல்பம் கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த உலகத்துல அல்ப புத்தி இருக்கிறனால நம்ம என்ன பண்ணுவோம்? எப்பயுமே ரொம்ப அல்பமான விஷயத்தை ஞாபகம் வச்சுட்டு இருப்போம். பகவானுக்கு உயர்ந்த மதி இருக்கு இல்லையா? ஏன்னா என்ன பண்ண மாட்டார், நம்மளுடைய அல்பமான விஷயத்தெல்லாம் பார்த்து நம்மளுடைய குற்றங்களை பார்த்து அதை ஞாபகம் வச்சுக்க மாட்டாராம். அதனால இங்க சொல்றாரு, பகவானுக்கு அக்ஞானம் இருக்கு, பகவானுக்கு அசக்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பகவானுக்கு எப்படி அக்ஞானம் இருக்கு? பகவான் என்ன பண்றாரு? நம்முடைய குற்றத்தை எல்லாமே மறந்து போயிறாரு. அப்ப அவருக்கு அக்ஞானம் இருக்குன்னு தானே அர்த்தம் இல்லையா? பகவான் அசக்தி இருக்கு, பகவானுக்கு சக்தி கிடையாது. என்ன சக்தி கிடையாது? நாம் எவ்வளவுதான் பகவான் கிட்ட இருந்து ஓடினாலும் பகவான் என்ன பண்றது கிடையாது, நம்மளை கைவிடுறது கிடையாது. ஸோ நம்மளை கைவிடுற அப்படின்ற சக்தியை அவர்கிட்ட கிடையாது. நம்மளை விடவே முடியலையே அவரால், பின்னாடியே தொடர்ந்து வராராம். அதனால பகவான்கிட்டே அசக்தி இருக்கு, பகவான்கிட்ட அக்ஞானம் இருக்கு. ஆனா அது நமக்கு சாதகமா இருக்கு. அதாங்க சொல்றாரு க்ருதஜ்ஞஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. க்ருதஜ்ஞஹ அப்படின்னா எல்லா நல்ல விஷயத்தை என்ன பண்ணுவார்? உடனே ஞாபகம் வச்சுப்பாராம். கெட்ட விஷயத்த அப்பயே மறந்து போயிடுவாராம். பகவானை நினைச்சாவே போதுவான், பகவான் வந்துடுறாராம். கஜேந்திரனோட உதாரணத்தை பாக்குறோம், திரௌபதியோட உதாரணத்தை பாக்குறோம், பிரகலாதனோட உதாரணத்தை பாக்குறோம். பகவான் என்ன பண்ணார்? நினைச்ச மாத்திரத்துல வந்துடுறதுதான். நாம் நினைக்கிறதா லேட்டு, பகவான் வர்றது லேட்டே கிடையாது. பகவான் ரொம்ப சீக்கிரம் வந்துருவார். நம்ம என்ன பண்ணோம்? நினைக்கிறதுல லேட் பண்ணிட்டு நம்ம என்ன சொல்றோம்? பகவான் லேட்டா வந்தான்னு சொல்லி சொல்றோம். பகவான் லேட்டா வரல, நீ கூப்பிடுறது லேட்டா கூப்பிட்ட, நீ உடனே கூப்பிட்டா உடனே வந்திருப்பாரு, நீ ஏன் லேட்டா கூப்பிடுற இல்லையா? சொந்த எங்க சொல்றாரு க்ருதஜ்ஞஹ, தன்னை நினைச்சாவே போதுமா. நமக்கு சாங்கிய யோகத்துல சொல்லப்படுறது உண்டு, 26 தத்துவங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? என்ன 26 தத்துவங்கள் இருக்கு? 5 பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் 5 கர்மேந்திரியம், 5 ஞானேந்திரியம், 15. அதுக்கப்புறம் 5 கர்ம வாசனைகள் கொண்ட என்ன சொல்ற, சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்தம் 5. மொத்தம் எத்தனை ஆகுது? 20. 20க்கு மேல அடுத்துக்கார என்ன இருக்கு? மனம், புத்தி, அகங்காரம் 23. அதுக்கு மேல இருக்கிறது மகத்தத்துவம், அதுக்கு மேல இருக்கிறது பிரகிருதி இல்லையா, அவ்யக்த பிரகிருதி, அதுக்கு மேல இருக்கிறது ஆத்மா. எத்தனை ஆச்சு? 26 படிச்சு இல்லையா? சாரி, பிரகிருதி, அதுக்கு மேல இருக்கிறது ஆத்மா. 26வது தத்துவம் என்னது? பரமாத்மா. அப்ப பகவானுக்கு என்ன நம்பர் கொடுத்திருக்காங்க? 26வது நம்பர். யாராவது ஒரு பக்தர் இப்படி நீங்க ஊருக்கு எங்கங்க எப்படிங்க போக போறீங்க, 26வது நம்பர் பஸ்ல ஏறி போக போறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னான்னா பகவான் பக்கத்துல வந்து நின்று வரோம். ஏன்னா ஏன் நம்பர் சொல்லிட்டாரு. ஏட்டுக்கெல்லாம் நம்பர் கொடுத்துருப்பாங்களே, 202 304 அப்படின்னு சொன்னா 304 கரெக்டாக வந்து நிப்பார். அது போல பகவானுக்கு ஒரு நம்பர் இருக்கான், 26ன்னு ஒரு நம்பர் இருக்கான். 26ன்னு சொன்னா பகவான் என்னை கூப்பிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்னுப்பாரா, பக்கத்துல நின்னுப்பாரா. அந்த அளவுக்கு பகவான் நன்றி விசுவாசத்தோடு இருக்காரு. என்னை கூப்பிட்டா வந்து நன்றியோட வராரு. நம்ம வந்து கெஞ்சினா கூட என்ன பண்ண மாட்டாங்க, இன்னைக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. ஆனா பகவான் என்ன பண்றாரு, அவர் பேரை நினைச்சாவே பண்ணுவாராம். என்ன பண்றாரா, வந்து அவ்வளவு உதவி பண்றாராம். அந்த அளவுக்கு நன்றி அப்படின்ற விஸ்வாசம் அப்படிங்கிற விஷயம் பகவான் கிட்ட இருக்கா. ரிணம் ஏதத் பிரதம் பிரபுத்திமே ஹிருதயான் நாஸ்பரியதி யத் கோவிந்தே சுக்ரோஷோ கிருஷ்ணம் மாம் தூரவாசினம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார் திரௌபதி விஷயமா. திரௌபதி கிட்ட நான் ரிணம் பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன காரணம்? அவன் என்ன பண்ணா, ஒரு முறை என்ன கோவிந்தான்னு கூப்பிட்டா இல்லையா, அந்த விஷயத்துக்கு என்னால இன்னும் என்ன பண்ண முடியல, கடனை கொடுத்து முடிக்க முடியலன்னு சொல்லி சொல்றார். ஸோ அப்படி சின்ன விஷயத்துக்கு கூட என்ன பண்ணாரு அப்படின்னா எப்பயும் ஞாபகம் வச்சுட்டு இருப்பாரா. சமுத்திரராஜன் நம்மளுக்கு தெரியும், இங்க திருப்புல்லானை இருக்கு இல்லையா, திருப்புல்லானையில ராமர் என்ன பண்றாரு, அங்க போய் தவம் இருக்கிறார். சமுத்திரராஜன் கிட்ட பிரார்த்தனை பண்றார், வந்து எனக்கு பாலம் கட்டுறது உதவி பண்ணுன்னு சொல்லிட்டு. சமுத்திரராஜன் வரவே இல்லை, 3 நாள் ஆயிடுச்சு. எட்ரா வில்லா அர்ஜுனா, எட்ரா அம்பு அர்ஜுனா, பார் வத்தடிச்சரன்னு சொல்லி சொல்றார். சமுத்திரராஜன் கிடுகிடுன்னு ஓடி வந்துட்டான். ராமா இப்படி பண்ணலாமா, அவங்ககிட்ட சரணாகதி பண்றான்னு சொல்லி சொல்றான். சரணாகதின்னு ஒரு வார்த்தை சொல்றானோ இல்லையோ, கையில வில்லம் வச்சிருக்காரு இல்லையா. அப்ப ராமர் உடனே கேட்டாராம், உனக்கு யாரா எதிரிங்க இருக்காங்களா சொல்லு, நான் இந்த வில்லால் அடிச்சிடறேன்னு சொல்லி சொல்றாராம். அப்படின்னு என்ன அர்த்தம், இவன் பண்ண அபராதத்தை அப்பயே மறந்து போயிட்டாரு, அவனுக்கு உதவி பண்ண போயிட்டாரு இவரு இல்லையா. சோ அப்ப நாம் பண்ணக்கூடிய அபராதத்தை என்ன பண்றாரு, மறந்து போறது மட்டும் கிடையாது, நமக்கு உடனே என்ன பண்றாரு அவரு, உதவி பண்ற தயாராயிடுறாரு. அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளுடைய எதிரிகளை மறந்து வேணா விட்டுடலாம், ஆனா மன்னிக்க மாட்டோம். மறந்துடுவேன், நீ செஞ்ச விஷயத்தை நான் மறந்துடுறேன், ஆனா உன்னை மன்னிக்கலாம் முடியாது. என்ன பண்ணுவோம், அவனை விட்டுருவோம். சரி நீ போப்பா, இனிமேல என் கண்ணுல படாத, நீ தப்பு பண்ணிட்ட, எனக்கு தப்பு, எனக்கு துரோகம் பண்ண, நீ போன்னு சொல்லி அமுச்சு விட்டுருவோம். ஆனா அவனுக்கு நல்லது பண்றது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத விஷயம் நம்ம எதிரிகளுக்கு. ஆனா இங்க என்ன பண்றாரு, எதிரியா இருந்தாலும் அபராதம் பண்ணாலும் அவங்களுடைய தப்பை மறந்து மன்னித்து அவங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரே ஒரு எண்ணம் யார்கிட்ட இருக்குதா, பகவான் கிட்ட இருக்கான். அதனால அவனுக்கு பேரு கிருதக்ஞா அப்படின்னு பேர் கொடுக்கிறார்.